அனைவருக்கும் வணக்கம். பனங்காட்டுப்படை கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் எம் விக்னேஷ் கார்த்திக். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக nadar சமுதாய சாதனையாளர்கள் மற்றும் போராளிகளுக்கு விருது வழங்கும் விழா நடைபெற்றது. அந்த விழாவில் பனங்காட்டுப்படை கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள் விழா நடைபெற்றுக் கொண்டிருந்த பாதி நிலையில் வெளிநடப்பு செய்தனர். இது nadar சமுதாய மத்தியிலும் சமூக வலைதளங்களிலும் மிகப்பெரிய ஒரு எதிர்மறையான கருத்துக்களும் ஒரு வாக்குவாதமாகவும் நடைபெற்று வருகிறது. இதற்கு பனங்காட்டுப்படை கட்சியின் தலைமையின் சார்பாக அதற்கான முழு விளக்கத்தை பனங்காட்டுப்படை கட்சியின் தலைவர் அவர்கள் கூறியதால் இந்த பதிவை பதிவிடுகிறோம். nadar குல இராணுவ தளபதி அண்ணன் rocketraja அவர்களின் பிறந்தநாள் விழா ஜனவரி 2ஆம் தேதி tamilnadu nadar sankam நிர்வாகிகள் மற்றும் அதன் தலைவர் முத்துரேமஸ் அவர்கள் கலந்து கொண்டனர். அந்த விழாவில் நாங்கள் nadar சமுதாயம் போராளிகளுக்கும் nadar சமுதாய சாதனையாளர்களுக்கும் விருது வழங்கும் விழா முதல்வர் அவர்கள் கையால் விருது வழங்கும் விழா வருகிற 10ஆம் தேதி நடைபெற உள்ளது. அதை தாங்கள் கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும் என்று அண்ணனை நேரில் சந்தித்து அழைப்பு விடுத்தனர். அது மட்டுமல்லாமல் நமது கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அவர்களையும் தொடர்ந்து அலைபேசியில் அந்த விழா நடைபெற்றது அடுத்ததாக தொடர்ந்து தலைவரை நீங்கள் அழைத்து வர வேண்டும் என்று கூறி வந்தனர். ஆகையால் nadar சமுதாய சாதனையாளர்களுக்கும் போராளிகளுக்கும் நம் வாழ்வை அர்ப்பணித்து சமுதாயத்திற்காக போராடி கொண்டிருக்கும் போராளிகள், களப்போராளிகள் மற்றும் சாதித்த சாதனையாளர்களுக்கு விழா வழங்குவதால் மற்றும் தமிழக முதல்வர் இதில் கலந்து கொள்வதால் நம் சமுதாயம் அதிக பெரும்பான்மையான விழாவில் கலந்து கொள்ளாத நம் தலைவர் இந்த விழாவில் கலந்து கொள்வதற்காக நேரில் வேறு அழைப்பு விடுத்ததால் அண்ணன் அவர்கள் விழா நடைபெறும் இடத்திற்கு வந்துவிட்டார். விழா நடைபெறுவதற்கு முந்தைய நாள் இரவு விழா இந்த tamilnadu nadar sankam அந்த குழுவிலிருந்து தொடர்பிலிருந்து அண்ணன் தலைவர் அவர்களுக்கு அலைபேசி வாயிலாக வருகிறது. தாங்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டால் சில பிரச்சனைகள் ஏற்படும் அப்படி என்று ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத சில காரணங்களை கூறி தலைவர் அவர்களை இந்த விழாவை நீங்கள் கலந்து கொள்ள வேண்டாம் என்று சொன்னனர். அப்போது அங்கிருந்த அண்ணன் ஒருங்கிணைப்பாளராகட்டும் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் முக்கியமான நிர்வாகிகள் தலைவர்கள் அந்த இடத்தில் இல்லாத இடத்தில் எங்களுக்கும் இடமில்லை அப்படின்ற மாதிரி பேசப்போது அப்போ வந்து தலைவர் அவர்கள் வந்து பனங்காட்டுப்படை கட்சியின் தலைவர் அண்ணன் ஜெ. rocketraja அவர்கள் பெருந்தன்மையாக இந்த விழாவில் கண்டிப்பாக நீங்கள் கலந்துக்கோங்க. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட ஆலங்குளம் தொகுதியில் வந்து ஒரு 15 வருஷமா நம்ம ஐயா kamarajar சிலை வந்து திறக்க முடியாமல் இருக்கு. அந்த இதை வந்து முதல்வர் அவர்கள் இருக்கும்போது அந்த இடத்துல நீங்கள் வெளிப்படுத்துங்க. அந்த சிலை வந்து நம்ம ரெடி பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 7 அடி சிலை, இந்த சிலை தான். இந்த சிலை வந்து நம்ம ரெடியும் பண்ணிட்டோம். இந்த சிலையை வந்து நம்ம ஏன்னா அங்கே வந்து அரசியல் கால் பிடிச்சனால தான் அந்த சிலை திறக்காம இருக்கு. அப்போ முதல்வர்கிட்ட நேரடியாக நம்ம அதை கொண்டு போய் சேர்க்கணும். என்னதான் வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, நம்ம சமுதாயத்துக்காக நீங்கள் கலந்துக்கோங்க அப்படின்னு வந்து அண்ணா ஹரிநாடார் அவர்களையும் வந்து சொல்லி அனுப்புறாங்க. இது வந்து என்ன அவமானப்படுத்தினாலும் பரவாயில்ல, நம்ம சமுதாயத்துக்காக வந்து நம்ம ஐயா சிலை திறக்கப்படுது, நம்ம சமுதாயத்துக்காக நீங்கள் போய் அங்கே கலந்துக்கோங்க அப்படின்னு வந்து பெருந்தன்மையா தன்னைய மதிக்காத ஒரு இடத்துலையும் பரவாயில்ல, நம்ம சமுதாயத்துக்காக நம்ம கட்சி சார்பாக இருக்கட்டும், நீங்கள் போய் கலந்துக்கோங்க அப்படின்னு வந்து கட்சி நிர்வாகிகளும் அண்ணா ஹரிநாடரை வந்து அனுப்பி வைக்கிறாங்க. நம்ம தலைவர் நம்மளோட ஒருங்கிணைப்பாளர் தலைமையில வந்து நான் உட்பட எல்லாரும் வந்து அந்த விழாவில் கலந்துக்கிறோம். விழா வந்து நடைபெற்று இருக்கு. அப்போ வந்து ஒட்டுமொத்த nadar சமுதாய இளைஞர்களும் பனங்காட்டுப்படை கட்சியோட அடிமட்ட தொண்டர்லேருந்து எல்லாரும் வந்து தலைவர் வருவார் என்ற ஒரு எதிர்பார்ப்புல இருந்தாங்க. அப்படி எதிர்பார்ப்புல இருந்தவங்களுக்கு வந்து ஒரு ஏமாற்றமான ஒரு செய்தி, எப்படி இந்த செய்தி வந்து வெளியே வந்துச்சுன்னு தெரியல. சமூக வலைதளங்களாக இருக்கட்டும், தொலைபேசி வாயிலாக தலைவர் அவர்கள் வந்து அந்த இடத்துல இல்லைன்றதை தெரிஞ்சனோடையும் எல்லாம் தங்களுடைய ஆதங்கத்தில் வெளிப்படுத்த தொடங்கினோடையும் தலைவருக்கு வந்து இந்த செய்தி போனோடனே தலைவர் வந்து உடனடியாக வந்து நம்ம ஒருங்கிணைப்பாளருக்கு வந்து ஃபோன் பண்ணி பேசுகிறப்ப நீங்கள் அந்த ஒரு வீடியோ வந்து நல்லா இதாக போயிடுச்சு. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், தலைவர் அண்ணன் கிட்ட பேச முடியும். தலைவர் அவர்கள் வந்து ஹரிநாடார் அவர்கிட்ட பேசும்போது ஒரு செகண்ட் கூட அண்ணன் வந்து யோசிக்க மாட்டாரு. அண்ணா இந்த மாதிரி நம்ம மக்கள் ஏற்றுக்கொள்ள அப்படின்னு தலைவர் சொன்ன உடனே உடனடியாக அந்த மேடையிலிருந்து ஒருங்கிணைப்பாளர் அவர்களும் கட்சியோட ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் அந்த இடத்துல இருந்து வந்துட்டாங்க. இதான் நடந்தது. இங்க வந்து நம்ம சமுதாயத்துக்கான ஒரு நிகழ்வுல என்னை மதிக்கலைனாலும் பரவாயில்ல அப்படின்னு வந்து போய் கலந்துக்க சொல்லி நம்ம ஐயா சிலையை திறக்கிறதுக்கு முதல்வர் கையால் அனுமதி வாங்கணும் அப்படின்றதுக்காக இந்த விழாவில் கலந்துக்கிட்டது. தலைவர் அவர் சொன்ன ஒரே காரணத்துக்காக, தலைவரை மதிக்கலைன்னா தான் அந்த இடத்துலயே வந்து நிர்வாகிகள் உட்பட அண்ணாரி nadar வேண்டானே, உங்களை வேணான்ற இடத்துல நான் கலந்துக்கலன்னு சொன்னார். அப்பவும் பெருந்தன்மையாக என்ன மதிக்கலாம்னு பரவாயில்ல, இது சமுதாயத்துக்கான ஒரு இது, நீங்க போய் கலந்துக்கோங்க, முதல்வர்கிட்ட இதை சொல்லுங்க அப்படின்னு சொன்னாப்புல. அதனாலதான் அங்க கலந்துக்கிட்டது. அது மக்கள் வந்து நம்ம சமுதாய மக்கள் ஏற்றுக்கொள்ளாத போது, ஏன்னா நம்ம கட்சி இருக்கிறதா இருக்கட்டும், நம்ம தலைவர் வந்து நம்ம சமுதாயத்துக்காக முழுக்க முழுக்க அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு தலைவர். அவர் மக்கள் ஏற்றுக்கொள்ளாத போது நம்மளுக்கு அங்கே இடம் இல்லைன்னு ஒருங்கிணைப்பாளர் சொல்லும்போது, அப்போ தலைவர் சொன்னதுக்கப்புறம் அடுத்த நொடி ஒரு நொடி கூட யோசித்திருக்க மாட்டார், என்ன ஏறு முழுசா கூட கேட்டுக்க மாட்டார். அண்ணன் சொன்ன உடனே எல்லாம் வெளியே வந்துருவாங்க. இதான் நடந்தது. ஆகையால வந்து மீண்டும் மீண்டும் இதை வந்து ஒரு சர்ச்சையாகவும் ஒரு வாக்குவாதங்களாகவும் சமூக வலைதளங்களாக இருக்கட்டும் சமுதாயத்துக்குள்ள இது நடக்க வேண்டாம் அப்படின்றத வந்து பனங்காட்டுப்படை கட்சியின் தலைவர் அவர்கள் சார்பாகவும் பனங்காட்டுப்படை கட்சியின் சார்பாகவும் நாங்கள் கேட்டுக்கிறோம். பனங்காட்டுப்படை கட்சி எதற்காகவும் விலை போகாது. முழுக்க முழுக்க சமுதாயத்திற்காக மட்டுமே செயல்படக்கூடிய ஒரு கட்சி. என்றும் சமுதாயத்திற்காக, சமுதாய ரத்த உணர்வுக்காக பனங்காட்டுப்படை கட்சி செயல்படும். நன்றி.